ஐயா பெரியவரே, உங்களை பார்த்து ஒரு 4 வருஷம் ஆச்சு, எங்கே இருந்தீங்க, எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா? இப்போ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? நான் துபாயில் இருக்கேன், துபாயில் 4 வருஷமாக இருந்துட்டு இப்போ தான்ப்பா வந்தேன். எப்படி இருக்க பிள்ளை குட்டிங்களா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஏன்ப்பா அந்த கதையை கேட்குற, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இரிப்பா சொல்கிறதுக்கு முன்னாடி ஏன் இவ்வளோ பத பதக்கிற, நீ நல்லா இருக்க, ஏன் இழைச்சி போயிட்ட அப்படி? நான் எப்படி இருக்கேன் பாரு, வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் சந்தோஷம். அப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பிள்ளை குட்டிங்களா எல்லாம் நல்லா இருக்காங்களா? கல்யாணம் ஆயிடுச்சாமே பெரிய பொண்ணுக்கு. ஆனால் எவ்வளோ விஷயம் நடந்து போச்சுங்க ஐயா, விலைவாசி ஏறி போச்சு. அதாவது ஊரில் எவ்வளோ பேர் தவறிட்டாங்க, எவ்வளோ பேர் கல்யாணம் நடந்துச்சு, யாரையுமே பார்க்க முடியல. என்னய்யா வாழ்க்கை. சரி, எப்படி இருந்துச்சு உங்கள் லைஃப் எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். 4 வருஷம் இருந்துட்டு வந்திருக்கீங்களே. ஐயா அந்த கதையை கேட்குற, மாதம் ஒரு மாதத்துக்கு கதையை நான் சொன்னேன்னாக்கா வெளிநாட்டுக்கு யாருமே போக மாட்டீங்க ஐயா. ஏன்னு கேட்டிங்கன்னா, மாதம் 1ஆம் தேதி ஆச்சுன்னா எப்போங்க சம்பளம், உங்களுக்கு சம்பளம் போட்டுட்டாங்களா, உங்கள் முதலாளி நல்லா இருக்காரா, சம்பளம் எப்படி அனுப்ப போகிறீங்க, ECSல உடனே அனுப்பிடுங்க, பேங்க் அனுப்பிடுங்க, நான் ரெடியாக இருந்துக்கிட்டு இருக்கேன். சரி, இதாங்க செய்கிறேன். 5ஆம் தேதி ஆச்சுனாக்கா அவட ஃபோனு வந்து ஹலோ ஃபோன் அடித்தோம்னாக்கா என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள், நாட்டில் மாவு கல் ஆட்டிக்கிட்டு இருக்கிறேன், அம்மி அரைச்சிக்கிட்டு இருக்கிறேன், இதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதிக்கு ஃபோன் அடித்தோம்னாக்கா பெரிய பிரச்சனைங்க, பிள்ளைக்கு இன்னும் பணம் கட்டலை. நான் தான் பணம் அனுப்பி 30,000 பணம் அனுப்பிட்டேன். ஆனால் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு பணம் கட்டலை, ஃபீஸ் கட்டலை, கரண்ட் பில்லு கட்டலை. அப்பா நம்ம பேச வந்தது என்ன, இந்த அம்மா ஏன்டா அப்படி பேசுது அப்படின்னு நான் 10ஆம் தேதி நினச்சிக்கிட்டு இருப்பேன். ஆனால் 15ஆம் தேதி பாருங்கள், 15ஆம் தேதி பேசினேன் உங்களுக்கு இதே வேலையாக பிடிச்சிங்க, உங்களுக்கு போன வைங்க கொஞ்சம் நேரம், நான் வேலை பார்த்துட்டுக்கிட்டு இருக்கேன், நான் திருப்பி அடிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் நடக்குது. புரிஞ்சிச்சா? உங்கள் நிலமெல்லாம் நல்ல நிலமையா. அது மட்டும் இல்லைங்க, 20ஆம் தேதி ஆச்சுன்னு வச்சுக்க, ஹலோ ஃபோன் அடிச்சுன்னு வச்சுக்க, இந்த இணைப்பில் வேறொரு நபருடன் பேசி கொண்டு இருக்கிறார். அவங்க யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம புருஷன் நம்ம அடிக்கிறோம்னு சொல்லிட்டு கணவன் அடிக்கிறோம்னா ஒரு ஆர்வமெல்லாம் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வேற. 25 ஆச்சுன்னா ஹலோ அத்தா நல்லா இருக்கீங்களா, பணம் எப்போ அனுப்ப போகிறீங்க, சம்பளம் வந்துருச்சுங்களா, உடம்பு நல்லா இருக்கா, பாருங்கள் அக்கறையை பாருங்கள். 25ஆம் தேதி வந்தால் தான் அக்கறை அந்த அம்மாக்கெல்லாம். உடனே நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்ன கதை கேட்டல, அந்த கதையை நீங்கள் கேளுங்க, கேட்டுட்டாவது திருந்துங்க ஐயா, திருந்துங்க. என்ன 25ஆம் தேதி வந்துச்சா, இரு நான் சொல்கிறேன், சொல்கிறதுக்கு அப்புறம் நீ குறுக்க முறுக்கம் பேசாத. 25ஆம் தேதி எப்போ பணம் அனுப்ப போகிறீங்க, பணம் அனுப்பிட்டீங்களா, சம்பளம் வாங்கிட்டீங்களா, உங்கள் செலவு குறைச்சிக்கங்க, பாக்கி காசு எப்படின்னா 30,000 குறையாமல் அனுப்புங்க. ஏன்னா கடன் வந்துருங்க. எய்த்து விட்ட மல்லிகா கிட்ட ஒரு 2000 வாங்கியிருக்கேன், பக்கத்தில் கனகா கிட்ட ஒரு 1500 வாங்கியிருக்கேன். அந்த புடவையை வாங்கிட்டு வந்துட்டாங்க, ஒரு பிடிச்சிருந்துச்சு ஒரு புடவை. இந்த பாரு, மாதத்துக்கு 2 தடவை வெளிநாட்டிலேருந்து ஆள் வரவங்கள்ட்ட நான் புடவை அனுப்புகிறேன். இதில் ஊரில் வேறு புடவையான், அதுக்கு 2000 கடன் வாங்கிட்டு புடவை வந்து வாங்கிட்டு கட்டிக்கிட்டு எங்கே போகிறாங்க பாருங்கள், என் ட்ரெஸ்ஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வெளிநாட்டிலேயே வந்திருக்குன்னு சொல்லிட்டு கண்ணாடி போட்டுருக்குன்னு நினைக்காதீங்க, அந்த கண்ணாடியே நமக்கு தேவையில்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த அம்மா பாருங்க 2000 ரூபாய்க்கு புடவை வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம மாதம் முடிஞ்சு நமக்கு சேர்த்து வைக்கவும் முடியலங்க, நம்ம செலவுக்கு மட்டும் வச்சுட்டு பாக்கி காசை நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதையே முடிஞ்சுங்களா, சந்தோஷமாக போச்சு. அந்த 25ஆம் தேதி வந்துச்சுன்னா ரொம்ப பெருமை. 1ஆம் தேதி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த காசை நம்ம அனுப்பிட்டோமே. 1ஆம் தேதிக்கு அப்புறம் ஹலோ சொல்லுங்கள் என்ன செய்தி, எப்படி இருக்கீங்க? 5ஆம் தேதி பேசி முடிச்சாச்சு. 5ஆம் தேதி வந்து சொல்லுங்கள், எனக்கு வேணும் அம்மியில் வேலையாக இருக்கேன், கொடக்கல் ஆட்டுக்கல்ல ஆட்டிக்கிட்டு இருக்கிறேன், கொல்லை பெருக்கிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் உங்களுக்கு டைம் கிடைக்காதா வைங்க, நான் அப்புறமா பேசுகிறேன். இதுதாங்க மனுஷனுடைய வாழ்க்கை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களோட நிலைமைலாம் இதுதான். தயவுசெய்து புரிஞ்சுக்க இளைஞர்களே, உங்களுடைய சுயதொழிலாவது செய்யுங்க. தாய்நாட்டில் இருந்து பொழைச்சிங்க, குடும்பத்தோடு அங்கே போய் வெளிநாட்டில் இருங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னு வச்சுங்க, என்ன மாதிரி என் பொழப்பில் மண்ணு விழுந்தா மாதிரி எல்லாரும் பொழப்புலையும் மண்ணு விழுந்துருங்க ஐயா. சிங்கப்பூர் போனவங்களும் சரி, மலேசியா போனவங்களும் சரி, துபாய் போனவங்களும் சரி, சிங்கப்பூர் எல்லா நாட்டுக்காரங்களுக்கும் இதான் விதி. எல்லாம் ஆடி போய் குச்சியை கொண்டுட்டு வரும்போது ஒன்றும் இல்லை, பெருமூச்சு மட்டும்தான் மிச்சம். வாழ்கிறவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். நம்மளை மாதிரி ஏமாளிங்க வாழ்ந்து வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு பணத்தை அனுப்பிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு நீ நானும் பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம். போயா போயா, வேறு வேலை இல்லை உனக்கு, போ. என் கதையை கேட்டு என்னோட போட்டோம். பாவமே. ஆமாங்க ஆமாம், உங்களை மாதிரி எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கிறாங்க. இளைஞர்களாக போய் முதியவர்களாக ஊருக்கு வர்றாங்க. வாழ வேண்டிய வயசுலலாம் வெளிநாட்டில் இருந்துட்டு, அதாவது வாழ்க்கையை முடிச்சுட்டு ஊரில் வந்து என்ன சோகத்தை காண போகிறீங்க? ஆனால் பாவம் ஏன் நம்ம நாட்டில் வெளிநாட்டு வாழ்க்கையை விட இந்தியாவிலேயே வேலை செஞ்சு பொழைச்சி நல்லதாக நல்லபடியாக இருக்கக்கூடாதா ஐயா? ரொம்ப கஷ்டமாக இருக்கியா. வரையா.